வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது தமிழ்நாடு முத்தமிழ்ச்சங்கம் நடத்திய எழுத்தாணியின் அரியாசனம் விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எழுதுக இயக்கத்தின் மூலம் என்னால் பிரசவிக்கப்பட்டு முனைவர் இறையன்பு ஐஏஎஸ் அவர்களின் பொற்கரங்களால் வெளியிடப்பட்டு உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனர் குறள் ஞானி முனைவர் கு மோகனராசு ஐயா அவர்களால் சிறந்த திருக்குறள் நூலாசிரியர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருது பெற்ற என் வள்ளுவன் எம்பிஏ நூலுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் மீண்டும் ஒரு மணி மகுடமாக தமிழ்நாடு முத்தமிழ் சங்கத்தால் எழுத்தாணியின் அரியாசனம் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தெய்வங்களுக்காகவும் தங்களுக்காகவும் மட்டுமே திருவிழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்ற உலகத்தோரிடையே எழுத்தாளர்களை பெருமைப்படுத்த நடைபெற்ற இவ்விழா கோவை ஸ்ரீ ராமலிங்கா சௌடாம்பிகா கல்லூரியில் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோலாகலமாக நடைபெற்றது. தமிழ்நாடு முத்தமிழ்ச் சங்க சிறந்த எழுத்தாளர்களை எழுத்தாணியின் அரியாசனத்தில் அமரச் செய்து விருது கொடுத்து பெருமைப்படுத்தியது. இந்த அற்புதமான நிகழ்வில் நெல்லிக்கனியை அவ்வைக்கீந்த அதியனின் தோன்றல்கள், உருவத்தில் இளைஞர்களாகவும் சொல் சிந்தனைகளில் முதிர்ந்தவர்களாகவும் காணப்பட்ட கரிகால சோழர்கள், சங்கம் வைத்து முத்தமிழ் வளர்த்து தமிழுக்கு அரியாசனம் அளித்த பாண்டியர்கள், தமிழ் அறியா இக்கால இளைஞர்கள் மத்தியில் தமிழறிந்து அதன் சுவையறிந்து எழுதியவரை பெருமைப்படுத்திய தமிழ்நாடு முத்தமிழ்ச் சங்கத்தின் தருமபுரி இளவல்கள் நம் தமிழக இளைய தலைமுறையினரிடையே தமிழ் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்முன் காட்டி நிகழ்ச்சியில் பங்கேற்ற எழுத்தாளுமைகளை ஆச்சரியப்படுத்தினார்கள். நடன நிகழ்வுடன் தொடங்கி இயல், இசை, நாடகம் என முத்தமிழையும் தித்திப்பாய் வழங்கினார்கள். மதிப்பிற்குரிய சகோதரர் தகடூர் சரவணன் அவர்களின் குழுவினர் வழங்கிய இன்றைய சமூக மாற்றத்தால் மனிதநேயம் வளர்கிறதா தளர்கிறதா என்ற தலைப்பில் அமைந்த சிறப்பு பட்டிமன்றமும் அரங்கேற்றப்பட்டது. அறுசுவை விருந்து உபசரிப்புடன் விழா இனிதே நிறைவுற்றது. தங்கள் எழுத்திற்காக கொண்டாடப்பட்டு விருது பெற்ற எழுத்தாளர்களின் மனம் மகிழ்வுற்றது. வாய்ப்புக்கு நன்றி உறவுகளே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.